இல்லை சார், இதை வந்து நம்ம மூணா மூணா பார்த்தோன்னா நமக்கு வந்து புரியும். ஒன்று வந்து தேர்தலுக்கு முன்பு அந்த எஸ்ஐஆர் ரிவிஷன் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது, அந்த தேர்தலுக்கு முந்தைய கால நடவடிக்கைகள், எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகிற விஷயங்கள் ஒரு பகுதியாகவும், ஐயா நிதிஷ் அவர்களுடைய நீண்டகால ஆட்சி, அந்த ஆட்சி ஏற்படுத்திய தாக்கம், அந்த ஆட்சியினுடைய நீக்கம், அந்த ஆட்சி நீடித்து நிலைக்க வேண்டும் என்று எண்ணிய மக்களுடைய எண்ணம் இரண்டாவது. மூன்றாவது, நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல அரசியல் கட்சிகள் இதை எப்படி எதிர்கொண்டன அப்படிங்கிற அந்த ஒரு இடம். ஏன்னா இந்த தேர்தலுக்கு முன்னால ஐயா தேஜஸ்வி அவர்களுக்கு ஒரு நல்ல மொமெண்டம் இருந்தது. அதை எல்லாருமே குறிப்பிட்டாங்க, ஆங்கில ஊடகங்களும் குறிப்பிட்டாங்க, பல்வேறு பிராந்திய ஊடகங்களும் ஐயா தேஜஸ்வி அவர்களுக்கு உள்ள ஒரு நல்ல மொமெண்டம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பா இளைஞர்கள் மத்தியில் அவர் வேலைவாய்ப்பு பிரச்சனையை பிரதானப்படுத்தி பேசியது, இது எல்லாமே அவருக்கு சாதகமாக தான் இருந்தது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலகட்டத்தில் இரண்டு பேருக்கும், இரண்டு அணிகளுமே ஏறக்குறைய சமபலத்தில் தான் இருந்தார்கள். ஆனால் கூட்டணியாக இது எப்படி எதிர்கொள்ளப்பட்டது? இப்போ உதாரணத்துக்கு வந்து இவங்க வந்து ஒன்று சொல்றாங்க, பீகார்ல வந்து லாலு பிரசாத்தோட டைம் வந்து அது ஒரு ஜங்கிள் ராஜ் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஜங்கிள் ராஜுக்கு முன்னாடி அங்க என்ன நடந்ததுன்ற ஒரு கேள்வி வந்ததுன்னு வைங்க. அங்க என்ன நடந்தது? அங்க லோக்கல் ஃபியூடலிசம் என்று சொல்லக்கூடிய நிலச்சுவான்தார்கள் தங்களுக்கு என ஆயுதம் ஏந்திய குழுக்களை வைத்துக்கொண்டு அங்கே இருந்த மக்களை வந்து அவங்க வந்து தங்களுக்கு கீழே வச்சிருந்தாங்க. அதற்கு எதிராக தான் நக்சல்கள் ஒரு புறம் போராடினார்கள். ஐயா லாலு பிரசாத் தொண்ணூறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஃபியூடலிசம் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் வைத்திருக்கக்கூடிய நிலச்சுவான்தார்களுக்கு எதிராக அரசு இயந்திரத்தையும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் மிக கடுமையாக எதிர்த்த எடுத்தார். அப்போ அதை வந்து அன்றைக்கு ஆங்கில ஊடகங்களும் அன்றைக்கு ஊடகங்கள்ல இருந்தவர்களும் அதை ஜங்கிள் ராஜுங்கிற பேரே வந்து ஆங்கில ஊடகம் கொடுத்தது. அப்புறம் அதை வந்து ஹிந்தியில வந்து குண்டாராஜ்னு அவங்க மாத்தினாங்க. அப்படி ஒரு ஜங்கிள் ராஜ் நடந்திருந்தா அவருக்கு எப்படி மூன்று முறை முத தொடர்ந்து அவர் முதலமைச்சராக இருந்திருப்பாரு? இது போன்ற வாத பிரதிவாதங்களை தாண்டி தேஜஸ்வி ஒரு இளம் தலைவர். அந்த இடத்துல congress இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்கலாம். இன்னும் ஐயா ராகுல் வந்து அந்த கூட்டணிக்குள் ஏற்பட்ட சில மனஸ்தாபங்களை சரி செய்திருக்கலாம். வேட்பாளர்களை முன்னமே தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே வேட்பாளர்களை இறுதி செய்து தொகுதிகளை இறுதி செய்து இந்த தேர்தலை அணுகி இருந்தால் நிச்சயமாக இந்த முடிவு இவ்வளவு பெரிய வேறுபாடோடு வந்திருக்காது. ஏன்னா இதுல ரொம்ப குறிப்பாக சொல்லப்பட்ட ஐயா பி கேவோட ரோல் இந்த தேர்தலில் பெரிய அளவுல இல்லை. அவர் உயர் வகுப்பை சார்ந்தவர். அவர் வந்து பசமந்தா இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை குறிவைத்து நாற்பது பேரை வந்து அங்க நிறுத்தினாரு. அந்த அவருடைய தாக்கம் பெரிதாக இல்லை. ஆனா இந்தியா கூட்டணியில இருந்த ஜேஎம் ஜேஎம்எம் வந்து நாங்க கூட்டணிக்குள்ள வரணும்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்தாங்க. அந்த கடிதம் எங்க போச்சு, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு சொல்லி ஜேஎம்எம்மோட பீகார் தலைவர்கள் வந்து நாங்க என்ன பண்றது, நாங்க இனிமே தேர்தலில் போட்டியிடாம புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப தெளிவா சொன்னாங்க, ஜார்க்கண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு தொகுதி எங்களுக்கு கொடுங்க, நாங்க அதை ஜெயிச்சு காட்டுறோம்னு சொன்னாங்க. இதே மாதிரி ஐயா எம்எம் எம்ஐஎம்மோட ஐயா ஒவைசி என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஆறு தொகுதி கொடுங்க போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஆர்ஜேடிட்ட கடிதம்லாம் கொடுத்தாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்டப்போ ரொம்ப கோவப்பட்டார், ஏங்க நான் அவங்களுக்கு கடிதம் கொடுத்துருக்கேங்க, அந்த கடிதம் என்னாச்சுன்னு அவங்க கிட்ட கேளுங்க, என்கிட்ட வந்து ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னார். அப்ப என்னன்னா, இந்தியா கூட்டணி ஒரு கூட்டணியாக இன்னமும் ஒரு சிறப்பாக செயல்பட்டிருக்கலாமோன்ற ஒரு அச்சம் ஏற்படுது. நான் இந்த முடிவை மட்டும் வச்சு சொல்ல, ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில கூட்டணியில இருந்தாங்க.
சரி, ஒவைசி கூட்டணிக்கு வர்றத அவங்க ஏத்துக்கல, சிபுசோரன் அவர்களுடைய ஜேஎம்எம் கூட்டணிக்கு வர்றதை ஏத்துக்கல, அதை வந்து சரியா அவங்க யூஸ் பண்ணல அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. கடைசியா ஒவைசி போய் அவர் தனியாகவே அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாரு. அஞ்சு சீட்டு ஜெயிச்சது இருந்தா அதனால இந்தியா கூட்டணி தோற்றது இன்னும் ஒரு முப்பது நாற்பது சீட் இருக்கும் அந்த சீமாஞ்சல் பகுதியில். அது இன்னொரு பார்ட். தேஜஸ்வியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுட்டு அறிவிக்கிறதுல காங்கிரஸ்க்கு என்ன பிரச்சனை? அவங்க வேற யாரும் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துறதுக்கு இருந்தாங்க? அவங்கள்ட்ட யாராவது சிஎம் கேண்டிடேட் இருந்தாங்களா? அவங்க வியூகம் என்னவா இருந்தது?
இல்ல சார், இது வந்து பீகார் பிரச்சனையா மட்டும் பார்க்காதீங்க. டெல்லியில பாருங்க, டெல்லியில ஆம் ஆத்மி வந்து காங்கிரசினுடைய கூட்டணிக்காக காத்து கொண்டே இருந்தார்கள். கடைசி வரைக்கும் கூட்டணி இருக்கா இல்லையா எதையுமே சொல்லாம கடைசி வரை அந்த கூட்டணி உருவாகல. என்ன நடந்தது? டெல்லி தேர்தலில் congress ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. ஆம் ஆத்மி நாலு சதவீத வாக்குகள் வித்தியாசத்துல பாஜகவிடம் தோல்வி அடைந்தார்கள். அப்ப என்னன்னா, இவங்களுக்கு வந்து இந்த இந்தியா கூட்டணியாக இந்தியா கூட்டணிக்குள் இருக்கிற தலைவர்கள் காங்கிரஸை மிகவும் மதிக்கிறார்கள். நாம் காங்கிரசினுடைய துணை இல்லாமல் வலிமையான பாஜகவை வீழ்த்த முடியாதுங்கிற எண்ணம் இந்தியா கூட்டணியில் இருக்கிற பிராந்திய தலைவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் அதை ஒவ்வொரு முறையும் உறுதி செய்கிறார்கள். ஆனால் இந்தியா கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளுக்கு காங்கிரசின் தேவை வருகிற பொழுது அவர்கள் அதை ஒரு பெரிய மனநிலையோடு அணுகுவதாகவே பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்க தேஜஸ்வியை வந்து தேஜஸ்வி நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில போட்டி போடுறாரு. அப்ப நேச்சுரலா அவர் தான் நூத்தி இருபத்தி ரெண்டு இடங்களுக்கு அதிகமாக போட்டியிடக்கூடியவர். அவர் ஐயா ராகுல் காந்தியிடம் எவ்வளவு இணக்கத்தை காட்டினார். ஆனால் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக அவரை வந்து அறிவிச்சிருக்க வேண்டாமா? இன்னும் பாருங்க, ஒரு rahul gandhi ஐயா பிரச்சாரத்துக்கு வந்த முத நாள் அப்படி குளத்துக்குள்ள குதிச்சாரு, மீன் பிடிச்சாரு, அப்படி அங்க இருக்கிறவங்களோட ரொம்ப எளிதா கனெக்ட் ஆகுறாரு. அவ்வளவு எளிதாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு தலைவர் ஐயா தேஜஸ்வி அவர்களை ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவித்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்திருந்தால் அதனுடைய அதனுடைய விளைவு இன்றைக்கு பாரதூரமாக இருந்திருக்கும். எனக்கு உண்மையிலேயே புரியல, ஏன் வந்து congress இந்த இடத்துல முதலாவது கட்ட வேட்புமனு தாக்கல் முடிந்த பிறகு ஐயா கெலாட்டை அனுப்பி அவங்க வந்து அங்க வந்து தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிக்கிறாங்க. ஒரு துணை முதல்வர் வேட்பாளரா ஐயா சகானியை அறிவிக்கிறாங்க. அதற்கு பிறகு அங்க congress பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கேபிஎம்ஜி மேன் என்று இன்றைக்கு ஆங்கில ஊடகங்கள் குறிப்பிடுகிற ஐயா கிருஷ்ணா என்ன சொல்றாங்க, congress ல இருந்து ஒரு துணை முதல்வர் வருவாரு, அது நாங்க தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சிறு சிறு விஷயங்கள்ல அவங்க கவனம் செலுத்தி இருந்தாலே இவ்வளவு பெரிய வேறுபாடு வந்து இரண்டு கூட்டணிகளுக்கும் வந்திருக்காது அப்படிங்கிறத அரசியலை பார்க்கக்கூடிய யாருமே சொல்ல முடியும். ஏனென்றால் இப்ப புலிக்கு பயந்தவங்க எல்லாம் எம்மேல வந்து படுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு பாஜகவை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறவர்கள், ஒரு நேரத்தில் congress ஐ எதிர்த்தவர்கள் கூட திமுக உட்பட இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு மிகவும் விசுவாசமாகவும் அவர்களுக்கு நெருக்கமாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் தங்களால் முடிந்த அளவுக்கு congress உக்காக உழைக்கிறார்கள். ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது அவர்கள் பேசுவதும் அவர்கள் இந்தியா கூட்டணியை ஒரு ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இல்லாததும் இது இந்த தேர்தலில் ரொம்ப வெளிப்படையா தெரியுது. இந்த தேர்தல் மட்டுமல்ல, டெல்லி தேர்தலில் இது ரொம்ப வெளிப்படையா தெரிஞ்சது.
ஓகே ஓகே இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும்னு அந்த கூட்டணியில் இருக்கிற மாநில கட்சிகள் காட்டுற வேகத்தையும் அக்கறையும் congress காட்ட தவறுதுன்றீங்க.
அப்ப நம்ம இந்த நேரத்தில் congress தன்னுடைய பெரியண்ணன் மனநிலையிலிருந்து
பதினோரு முறை மோடி போனாரு பிரச்சாரத்துக்கு பீகாருக்கு இந்த மூணு ரெண்டு மாசத்துல. ஆனா rahul gandhi போனது அதுல மூன்றுல ஒரு பங்கு கூட இல்லை, நான்குல ஒரு பங்கு இல்லைன்னு கூட சொல்லலாம். முக்கியமான பார்வைகளை தந்திருக்கீங்க, உங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.